அண்ணா வணக்கம்ண்ணா, நான் உங்கள் சிவா பேசுகிறேங்கண்ணா. இப்போ இன்றைக்கி என்ன பதிவுனா, நம்மளது பார்த்திங்கன்னா பஜாஜில் வந்து புதுசாக வந்து RE CNG நம்ம பழைய புது வண்டி இருக்குது இல்லைன்னா சின்ன வண்டி, அந்த வண்டிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆஃபர் போட்டிருக்கேண்ணா. அது என்னென்னா, நான் இப்போ வந்து நம்ம கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சிபில் வந்து அதிகமாக இருக்கிற கஸ்டமர் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த கஸ்டமரை வந்து நம்ம அப்ரோச் பண்ணி அவங்கள கொண்டு வரலாம் உள்ள அப்படிங்கிறக்கோசரம் என்ன பண்ணான்னு யோசிச்சு இப்போ பஜாஜில் பேசி, இப்போ பஜாஜில் பார்த்திங்கன்னா முடிஞ்சளவு சிபில் இருந்தாலும் கொஞ்சம் அமௌண்ட்டு அதிகமாக கட்டுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் நம்மளோட அந்த ஸ்கோருக்கு என்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமருக்கு ஒரு பெனிஃபிட் பண்ணி தரலாம் அப்படிங்கிறக்கோசரம் நம்ம ஒரு ஆஃபர் போட்டிருக்கோண்ணா. அது என்னென்னா பார்த்திங்கன்னா ஒரு 20 ரூபா, 22 ரூபா, 20 ரூபாக்குள்ளே டாக்குமெண்ட் சார்ஜோடவே 20 ரூபா கட்டுற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்குண்ணா. அது வந்து இப்போ ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். அது சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குது. ஒரு 6 வண்டி 7 வண்டி போயிருக்கு. ஸோ அது இப்போ மார்க்கெட்டில் நம்ம இப்போ தான் கொடுத்துட்ருக்கோண்ணா. ஸோ அது கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு கொஞ்சம் அதை சப்போர்ட் பண்ணித்தாங்க. அதோட டீட்டெயில்ஸு ப்ளஸ் நோட்டீஸு எல்லாமே நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ண போடுறேன்னா என் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன். அது என்னென்னு நீங்கள் பாருங்கண்ணா. படிச்சுட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் பார்த்தீங்கன்னா 7708414616. கோயம்புத்தூர்லேருந்து நான் பேசுகிறேன். ஸோ அதனால் இங்கே கோயம்புத்தூர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் எது இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன். உங்களுக்கு அதில் ஏதோ டவுட் இருந்தாலும் கூட எனக்கு கூப்பிடலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கண்ணா. கொஞ்சம் லைக் பண்ணுங்கண்ணா. நன்றிங்கண்ணா.